கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலை வேளையில கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சியை கேட்க காத்திருக்க உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்நாளிலே நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்தை நாம் தியானிக்க போகிறோம். தூர தேசத்தில் வரும் நற்செய்தியானது விடாய்த்த ஆத்மாவுக்கு கிடைக்கும் குளிர்ந்த தண்ணீருக்கு சமானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. எப்படி ஒரு நற்செய்தி நம்மளுடைய இருதயத்தில் கேட்கும் பொழுது அது எப்படி இருக்குமா? குளிர்ந்த பண்ணுமா, இருதயத்தையே என்ன பண்ணுமா? மகிழ்ச்சிக்குள்ளாக்குமா. முற்காலத்துல நீங்க பார்த்தீங்கன்னா தேவ தூதர்கள் நற்செய்திகளை கொண்டு வந்தார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா புறா மூலம் நற்செய்திகளை தூதுகளை கொண்டு வந்து கொடுப்பார்களாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பணிவிடைக்காரர்கள் ஆங்காங்கே வைத்திருப்பார்களாம். அந்த பணிவிடைக்காரர்கள் போய் நற்செய்திகளையும் துர்ச்செய்திகளையும் போய் கொண்டு போய் செல்வார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா போஸ்ட்மேன் அவர் எடுத்துட்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சாரு. அவர் எடுத்துட்டு வந்து இங்கிலாந்து கவர், இங்கிலாந்து கார்டு, இதெல்லாம் என்ன பண்ணுவோம், எதிர்பார்த்து கொண்டிருப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஆயிடுச்சு, கடைசியில் எது எடுத்தாலும் மொபைல் தான். இந்த மொபைல் ஃபோனில் இமெயில், அப்புறம் ஃபேஸ்புக்கு, இன்டர்நெட்டு, அதிலெல்லாம் இப்போ ஒரு டைப் பண்ணவுடனே உடனடியாக என்ன பண்ணுறது, அந்த செய்திகள் உடனடியாக ஜனங்களுக்கு செல்லுகிறது. என்னுடைய அத்தை ஹவுரங்காபாத் என்ற இடத்துல அவங்கள கட்டி கொடுத்தாங்க. அது மூணு நாள் பிரயாணம் பண்ணணும் அந்த வண்டியில் போகிறதுக்கு, எல்லாமே செய்யறதுக்கு. அப்படி கட்டி கொடுத்துட்டு தன்னுடைய மகளை நான்கு மாதம் ஆகிறதுக்குள்ளே பார்க்க முடியாத, பேச முடியாத, இப்போனா ஃபோன் இருக்குது, எல்லாம் பேசுறதுக்கு எல்லாம், அப்போ ஒன்றுமே கிடையாது. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க இங்கிலாந்து கவருக்காக அவங்க ஏங்கி கொண்டு இருப்பாங்க. அந்த கார்டு வருமா, லெட்டர் வருமா சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் தவிப்பாங்க. அவங்க முக வாடலாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கார்டு வந்த உடனேயும் பார்த்து அவங்க வாசி அவங்க என்னென்ன செஞ்சுருக்காங்க அதெல்லாம் எழுதும் போது அவங்களுக்கு மனதில் ஒரு மகிழ்ச்சி உண்டாக்குமா. பாருங்க, விடாய்த்த அந்த ஆத்துமாவுக்கு ஒரு குளிர்ந்த தண்ணீரை போல அந்த செய்தி காணப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம கூட ஒரு விடாய்த்த நேரத்துல, ஒரு கண்ணீரின் பாதையில, ஒரு துன்பத்தின் நேரத்துல நம்ம தோய்ந்து போய் இருப்போமானால் அந்த இடத்துல நமக்கு விடாய்த்த நேரம் எதிர் சொல்லும் போது ஆண்டவருடைய வார்த்தை தான் நம்மளை என்ன பண்ணுது, தேற்றுகிறதா இருக்கிறது. வார்த்தையை வாசிக்கும் பொழுதும் அதை கேட்கும் பொழுதும் அந்த நேரத்துல நாம் விடாய்ந்து சோர்ந்து போய் இருக்கிற நேரத்துல கர்த்தருடைய வார்த்தை நமக்கு பேசும்பொழுது அது எப்படி இருக்குமா, குளிர்ந்த தண்ணீரை போல இருக்குமா. அல்லேலூயா. எத்தனை பேர் இதில் இந்த அனுபவத்துல நீங்க அனுபவப்பட்டிருப்பீங்கன்னு தெரியாது. அல்லேலூயா. ஆனா தேவனுடைய வார்த்தை நம்ம கேட்கும் போதும் நமக்கு மனமகிழ்ச்சியாய் உண்டா இருக்கிறது. தான் வேதம் சொல்லுகிறது, ஏற்ற நேரத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை வெள்ளித்தட்டுக்கு வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரிதான் தேவனுடைய வார்த்தை அதை கேட்கும் பொழுது அல்லேலூயா மனதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆமென். தேவன் உங்களோடு கூட இருப்பார். இந்த காலை வேளையில இந்த கிருபையின் வார்த்தையும் உங்களுக்கு ஒரு நற்செய்தியாக தான் வெளிப்படுகிறது. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென்.